செருப்பு இல்லாமல் நடந்து போறீங்க?
அம்மா.
செருப்பு இல்லாமல் நடந்து போறீங்களே?
இல்லைப்பா, செருப்பு.
செருப்பு இல்லையா?
சாமி நோக்கு.
எவ்வளோ வெயில் அடிக்குது, செருப்பு இல்லாமல் நடந்து போறீங்க. என்ன சைஸ் உங்களுக்கு?
அம்மா.
சைஸ் என்ன சைஸ் செருப்பு?
ஆடு.
ஆறா?
ஆ ஆ.
ஆ, போட்டு பாருங்க. இது கரெக்டாக இருக்கா?
ஆ, சரி சரி.
சாப்பிட்டீங்களா?
அம்மா.
சாப்பிட்டீங்களான்னு என்ன, சாப்பிட்டீங்களா?
இல்லைப்பா.
இல்லையா? இங்கே இங்கே ஓரமாக உட்காருங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்து தரேன்.
வேணாப்பா.
ஏன் சாப்பிடலன்றீங்களே?
பரவாயில்ல, நான் கூப்பிடுறேன்.
கொடை ஏதாவது வேணுமா? வெயில்ல வெயில்ல நடந்து போறீங்களே, கொடை ஏதாவது வேணுமான்னு கேட்குறேன்.
வேணாப்பா.
வேணாமா?
ரஸ்னா ஒன்றா வாங்கிட்டப்பா.
ரஸ்னாவா?
ஆ ஆ.
ஆ, அது போட்டுருங்க. போட்டு தர லேட் ஆயிடுச்சு.
ஆ.
ம் என்ன?
போயிட்டாங்கப்பா.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ.